அம்மா அவர்கள் கடவுள் ஏன் சோதனை செய்கிறார் நம்மளை அப்படின்றதான் ஒரு கேள்வியா கேட்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு கேள்வி அனைவருடைய உள்ளத்திலையும் இருக்கும். என்னடா இது, ஏன் நமக்கு இவ்வளவு சோதனை, இந்த மாதிரி வந்துக்கிட்டு எவ்வளவோ கெட்டது செய்யறார்கள்லாம் நல்லா இருக்கிறாங்க, நல்லது செய்யற ஆளு பெரிய அளவுக்கு சோதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி நம்ம கண் கூட பாக்குறோம்ல, கோடி கோடியா கொள்ளையடிச்சவன்லாம் நல்லபடியா சுத்திக்கிட்டு இருப்பான். நம்ம நியாயமா நடக்கிற ஆளுக்கு பெரிய பிரச்சனைகளா இருக்கு. அப்ப இது எப்படி, இப்ப ஏன் இந்த மாதிரி சோதிக்கணும்? சில பேருக்கு பல நோய் நோக்காடுகளை இறைவன் கொடுக்குறாரு, அப்படி சோதனை ஏற்படுது. சில பேருக்கு குழந்தைகளை இறைவன் எடுத்துடுறாரு. சில பேருக்கு குழந்தையே இல்லை, சில பேருக்கு பொருளாதாரத்துல பின்னடைவு, சில பேருக்கு வியாபாரத்துல நஷ்டம், சில பேருக்கு ஆக்சிடென்ட்ல கை கால் போயிருது. இப்படி பல சோதனைகள் ஏற்படுது. அப்ப இந்த மாதிரி சோதனை ஏற்படுதே, ஏன் இப்படி இறைவன் சோதிக்கணும் அப்படின்றதுதான் அம்மா அவர்களுடைய கேள்வி. இதுக்கு islam பதில் சொல்லுது. இஸ்லாத்துல மத்த எந்த மதத்திலையும் உங்களுக்கு பதில் இருக்காது, இஸ்லாத்துல இதுக்கு பதில் இருக்கு. islam என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரியான சோதனைகளை ஒவ்வொரு மனிதருக்கும் நான் கொடுப்பேன், இறைவன் சொல்லி காட்டுறார். ஏன் இந்த மாதிரி நான் சோதிக்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு என் மேல உறுதியான நம்பிக்கை இருக்கா இல்லையான்ற சோதனை தான் அது. உங்களுடைய உயிர்களை கொண்டும் உங்களுடைய பயிர் விளைச்சல்ல பாதிப்பை ஏற்படுத்தியும் இன்னும் வறுமையாலும் பசியாலும் நான் உங்களை சோதிப்பேன், இறைவனுடைய வசனமாக இருக்கின்றது. அப்படி பல துன்பங்கள் யாருக்கு ஏற்படுகின்றதோ, இதா அசாபத்துக்கும் முசீபா, அத்தகைய துன்பங்கள் அவர்களுக்கு ஏற்படும் பொழுது உண்மையான உறுதியா இறைவன் மேல நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்கள் சொல்வார்கள், நாம் அனைவரும் இறைவனுக்கே உரியவர்கள், நாம் எல்லோரும் அவனிடமே திரும்பக்கூடியவர்களா இருக்கிறோம். இறைவனை நீங்க உறுதியா நம்புறீங்களா இல்லையான்றதை இறைவன் உங்களுக்கு சோதிப்பார். அப்ப அந்த சோதனையில ஒரு சோதனை வந்தோடனே உடனே கடவுளை திட்டுறது பாத்துருக்கீங்களா? ஒரு சோதனை வந்துச்சுன்னு வைங்களேன், கடவுளே உனக்கு கண்ணே இல்லையா, நான் தான் உனக்கு கிடைச்சனா, வேற எவனும் உனக்கு கிடைக்கலையா, என் குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு சோதனையை வச்சுட்டியே அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்கா இல்லையா? இப்படி சோதிக்க இது எதுக்குன்னா, இறைவன் மேல நம்ம நம்பிக்கை வச்சிருக்கிறோமா, இப்படி இறைவனை திட்டுறோமா டெஸ்ட் பண்றதுக்கு உண்டானது. அப்ப இந்த மாதிரியான சோதனைகள் வரும் பொழுது இறைவன் தான் சோதிக்கிறார் நம்மளை, நாம பொறுமையாக இருப்போம் அப்படின்னு பொறுமையாக இருந்தா நமக்கு இறைவனிடத்துல சொர்க்கம் கிடைக்கும்னு islam சொல்லுது.
அப்ப வந்து ஒரு கண்ணை எடுத்து இறைவன் சோதிப்பார். தன் எவருக்கு கண்ணு எடுக்கப்பட்டு சோதனை வந்துருச்சோ அவர் அதை பொறுத்து கொண்டாரே ஆனால் அவருக்குரிய கூலி சொர்க்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறான். அப்ப இந்த மாதிரி என்ன சோதனை வந்தாலும் இறைவன் நமக்கு இந்த சோதனை மூலமா நம்ம சோதிக்கிறாரு, நம்ம உறுதியா இருக்கிறோம்னு உறுதியா இருக்க நம்பணும்னு வைங்க. இந்த உலகத்துல நம்ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சோதனைகளுக்கும் பகரமாக இறந்த பிறகு நமக்கு சொர்க்கத்துல மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் இறைவன் சொல்லி காட்டுறார். நபிகள் நாயகமும் சொல்றான். எப்படி எந்த அளவுக்குன்னா, அதாவது வந்து இந்த உலகத்துல மனிதன் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு சோதனைக்கு பகரமாக இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னிச்சு நமக்கு சொர்க்கத்துல இடம் கொடுப்பாரு. எந்த அளவிற்கு என்றால், நம்ம ரோட்ல நடந்து போறோம், ஒரு சின்ன முள்ளு நம்மளுடைய காலில் குத்துதுன்னு வைங்க, அது எவ்வளவு பெரிய ஒரு வலியா இருக்கும். சும்மா ஒரு லேசா எறும்பு கடிச்ச வலி இருக்கும். அந்த சின்ன முள்ளு குத்துனது உட்பட இறைவன் கணக்கெடுத்து அதுக்கும் சொர்க்கத்துல நமக்கு கூலி கிடைச்சிருமா. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு நன்மை. அப்ப நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, இறைவன் வந்து யார் மேல அதிகமா பிரியம் வச்சிருக்காரோ அவரை சோதிப்பார். அப்ப சோதனை நடக்கும் பொழுது சோதனை வருதுன்னு வைங்களேன், இறைவனை திட்டிடக்கூடாது. என்ன விளங்கிக்கிறனும், இறைவன் நம்ம மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்காரு, இறைவன் நமக்கு வந்து உதவி செய்ய போறாரு, அருள் செய்ய போறாருன்னு நம்பணும். அப்ப இந்த ஒரு அடிப்படைக்கு தான் இறைவன் வந்து நம்மளை சோதிக்கிறார் என்பதை ஒருவன் விளங்கி கொண்டால், அதை விளங்கினதுனாலதான் நபிகள் நாயகம்லாம் கரெக்டா இருந்தான். எவ்வளவோ சோதனைகள் வந்துச்சு. அவங்களுடைய மகன் இறந்தாரு, அவங்களுடைய மகள்கள் 3 பேர் அவங்க உயிரோடு இருக்கும்போதே இறந்துட்டாங்க, அவங்களுடைய பேர பிள்ளை இறங்குறாங்க. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, கெட்டவங்களுக்கு மட்டும்தான் சோதனை வரும், நல்லவங்களுக்கு எல்லாம் வரவே கூடாதுன்னு நினைச்சிரோம். நபிகள் நாயகத்துக்கே வந்திருக்கு. நபிகள் நாயகம் தான் இருக்கிறதுலே சிறந்த உயர்ந்த நிலையில இருந்தவங்க, அவங்களே சோதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப சோதனை என்பது வந்து இறைவனுடைய புறத்திலிருந்து எல்லோருக்கும் வரும் அப்படின்னு நம்ம நம்பணும். சரியா? அப்படி நம்ம நம்பும் பொழுது இறைவன் மேல முழுமையா நம்பிக்கை வச்சு நம்ம உறுதியா இருந்தோம்னா இறைவன் நமக்கு அருள் புரிவார். அப்ப சோதனைகளும் சொர்க்கத்துக்கு உண்டான ஒரு பாதை அப்படின்றத இறைவனை முழுசா நம்பினவர் தான் இதை நம்ப முடியும். இறைவனே நம்பலன்னு வைங்களேன், இறைவனை திட்டிட்டு வெளியேறிடுவாங்க. இறைவனுக்கு கண்ணே தெரியாது, நம்ம குடும்பம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது போல அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை திட்டுனாங்கன்னா அப்ப இறைவனை மறுத்துட்டாங்கன்னு அர்த்தமாவதா இல்லையா? அப்ப நம்ம மறுக்கிறோமா இருக்கிறோமான்றதை வைக்கிறதுக்கு தான், தெளிவுபடுத்துறதுக்கு தான் சோதனை. இதை இலகுவா அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்வதாக இருந்தா, இப்ப வந்து ஸ்கூல்ல வந்து எக்ஸாம் வைக்கிறாங்க. எக்ஸாம் வச்சா என்ன ஆகும்? மாணவர்களுக்கு பிடிக்குமா அது?
பிடிக்காத அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த புக்குக்கு முன்னாடி முதல் பக்கத்துல எழுதியிருப்பாங்க, தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் இருக்குமா. இதை என்ன செய்வாங்கன்னா பயலுக அடிச்சுட்டு காலாண்டு பரீட்சை ஒரு பாவச் செயல், அரையாண்டு பரீட்சை ஒரு பெருங்குற்றம், முழாண்டு பரீட்சை மனித தன்மையற்ற செயல் எழுதி வச்சிருவாங்க. சரியா? அந்த மாதிரி இப்ப பரீட்சைன்றது எதுக்கு வைக்கிறோம்? எவன் அறிவாளி எவன் முட்டாள்ன்றது விளங்குறதுக்கு தான். இந்த சோதனை நம்ம கொடுக்கும் பொழுது உனக்கு கண்ணு தெரியலையா, என்னைய தான் எழுத வைப்பியான்னா என்ன அர்த்தம்? விளங்காம இருக்குன்னு அர்த்தம். அப்ப சோதனையே வராம சொர்க்கத்துக்கு போக முடியுமான்னு இறைவன் கேட்கிறான். அம் ஹசிப்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யாத்திக்கும் மஸலுல்லதீன ஹலவு மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன்பிருந்தவர்கள் மீது ஏற்பட்டது போல சோதனைகள் ஏற்படாம ஈஸியா சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைக்கிறீங்களா? அப்ப படிச்சு பாஸ் ஆகி ஒரு டாக்டர் சீட் வாங்கி போய் உட்கார்றது, டாக்டர் தொழில் உட்கார்ந்து சாதாரணமா? ஒரு இன்ஜினியர் ஆகணும் சாதாரணமா? துன்பப்பட்டாதானே கிடைக்கும். அப்ப நீங்க துன்பப்பட்டாதான் அதுக்காக நான் சோதனை தான் நான் கொடுக்கிறேன் என்று இறைவன் சொல்லி காட்டுறாரு. அதனால சோதனைகள் வரும் பொழுது இறைவன் மேல வெறுப்பு வந்துடக்கூடாது. கரெக்டா இறைவன் நம்மளை சோதிக்கிறாரு அப்படின்றத நம்ம உறுதியா நம்ப வேண்டும் என்பதுதான் அதுல உள்ளது. பல பேர் என்ன செய்வாங்க, இந்த பரீட்சை எழுதாம சுத்திக்கிட்டு இருப்பான். அவங்கள பார்த்துட்டு படிக்கும்போது வேதனை, அவன்லாம் அப்படி சுத்தலாம், சிரமப்பட்டு படிக்க வேண்டியிருக்கு, நம்ம மட்டும் சோதிக்கிறாரு, நான் கெட்டவன்லாம் நல்லா இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. நீ பரீட்சை எழுதுனீன்னா நீ பாஸ் ஆகி நீ போய் டாக்டர் சீட் வாங்கி உட்காருவையில, அப்ப சந்தோஷமா இருப்பையில. அவன் மூடு தூக்கிட்டு இருப்பான், சிரமப்படுவான். அவன் வந்து ஒரு வெற்றி பெற முடியாம அவன் சிரமப்படுவான். இந்த உலகத்துல அவன் சிரமப்படுற மாதிரி மறுமைக்காக நம்ம வாழ்ந்தோம்னா சொர்க்கத்துல நம்ம நல்லா இருப்போம். இந்த உலகத்துல சிரமம் இருக்கத்தான் செய்யும் என்று இறைவன் சொல்லி காட்டுகின்றார். அந்த அடிப்படையில அம்மா அவர்கள் இறைவன் கொடுக்கக்கூடிய சோதனைகள் நீங்க பொறுத்து கொண்டு இறைவனை முழுமையா நம்பி, இறைவன் தான் நம்மளை படைச்சாரு, அவருக்கு இணையாக நான் யாரையும் ஆக்க மாட்டேன்னு உறுதியா இருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு மறுமையில இறைவன் வெற்றியை கொடுப்பாரு அப்படின்றத தகவலா சொல்லிக்கணும்.